திருச்சிற்றம்பலம். எங்கும் பரந்தும் இருநிலம் தாங்கியும் தங்கும் படித்தவன் தாளுணர் தேவர்கள் பொங்கும் சினத்துள் அயன்தலை முன்னர அங்கு அச்சிதனை உதிரம் கொண்டானே. பிரம்மனின் அகந்தையை அழிக்க திருக்கண்டியூரில் நிகழ்த்திய அருட்செயல் பாடப்படுகின்றது. அண்டசராசரம் முழுவதும் பரவியிருந்து மண்ணுலகம் விண்ணுலகம் என இரு நிலங்களையும் தாங்கி அதில் உயிர்கள் அனைத்தும் தஞ்சம் அடைவதற்கு காரணமாயிருந்து கருணை புரியும் இறைவனின் திருவடிகளை வணங்கி போற்றும் தேவர்கள் பரம்பொருளின் பெருமையை உணராமல் கல்விச் செருக்கில் இருமாந்திருக்கும் பிரம்மனைக் கண்டு சினம் கொண்டார்கள். சிலர் வாழ்வு வந்த பிறகு வரம் தந்தவர்களையும் வாழ வைத்தவர்களையும் மறந்து விடுவது இயல்புதானே. வானவர்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. பிரம்மன் ஈசனைப் போல் தானும் 5 தலைகளை கொண்டதாலும் படைப்புத் தொழிலை செய்வதாலும் மும்மூர்த்திகளுள் தானே முதன்மையானவன் என்ற செருக்கில் தன்னிச்சையாக செயல்பட்டார். படைக்கும் கடவுளிடம் குற்றமிருந்தால் அவர் படைக்கும் உயிர்களின் நிலை என்னவாகும்? இதை உணர்ந்த பரம்பொருள் பைரவராகத் தோன்றி பிரம்மனின் 5 தலைகளுள் ஒன்றை தன் விரல் நகத்தால் கிள்ளி எறிந்தார். அத்தலையிலிருந்து பீரிட்டு எழுந்த குருதியை அக்கபாலத்திலேயே ஏந்தி பிரம்மனின் வலிமையை வற்றச் செய்தார். தவறு யார் செய்தாலும் அவர்கள் தண்டனைக்குரியவர்களே என்பதை உணர்த்தும் நிகழ்வு இது. அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.